அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பத்தொன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மாசி மாதம் ஏழாம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பன்னிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, குளிகை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, யமகண்டம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்று அசுபதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு முப்பத்தி மூன்று கும்பலக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய வாழ்க்கையில் தீர்க்கவே முடியாத பிரச்சனையாக இருக்குது அப்படின்லாம் நீங்கள் நினச்சிருக்கீங்களா? நாம் ரொம்ப கடன் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டோம், எப்படி வெளியே வருவோன்னு தெரியல, அதே போல் நமக்கு எதிராக யாராவது ஏதாவது செஞ்சு வச்சுருப்பாங்களா அப்படின்லாம் உங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்கா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லி ஒரு தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான பரிகார பலன்கள் சொல்லப்படும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பதட்டமான சூழ்நிலை காணப்படும். முன்னேற்றம் தா இன்று முன்னேற்றம் தாமதமாக ஏற்படலாம். இதனால் கவலை ஏற்பட வாய்ப்புள்ளது. இன்று பயணங்கள் உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. பணிகளில் தவறுகள் நேரிடலாம். உங்களது செயல்திறனை கண்டு மேல் அதிகாரிகள் அதிருப்தி அடைவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி காணப்படாது. மந்தமான மனநிலை காரணமாக இருவரும் மகிழ்ச்சியாக இருக்கும் நிலை காணப்படாது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் அதிகமாக காணப்படும். பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்படலாம். பணத்தை கையாள்வதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தோல் அரிப்பு ஏற்படாமல் இருக்க ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் முன்பு எடுத்த வினோதமான முடிவுகள் காரணமாக இன்று இந்த நாள் உங்களுக்கு வெற்றிகரமானதாக அமையும். உங்களிடம் உறுதியும் உற்சாகமும் காணப்படும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் முன்னேற்றகரமான நிலை காணப்படும். சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிப்பீர்கள். உங்களுடைய செயல்திறனுக்கு பாராட்டு பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நேர்மறையான மற்றும் வெளிப்படையான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இதன் மூலமாக துணையுடன் நல்லுறவை பராமரிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு காணப்படும். எதிர்கால பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் பணத்தை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நேர்மறையான கண்ணோட்டம் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் நடக்கும். என்றாலும் முக்கியமான முடிவுகள் எடுக்க இந்த நாள் உகந்த நாள் அல்ல. பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். பணிகளை கையாளும் பொழுது பொறுமையை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை குழப்பமான மனநிலை உங்களது துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. இன்று நீங்கள் தலைவலியால் பாதிக்கப்படுவீர்கள். அமைதியான போக்கு உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படலாம். உங்களுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் திருப்தியின்மை காணப்படும். திட்டமிட்ட முயற்சியின் மூலமாக வளர்ச்சியில் ஏற்படக்கூடிய தடைகளை ஜெயிக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அகந்தை போக்கை காண்பீர்கள். உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க எதிர்மறை எண்ணங்களை தவிர்ப்பது நல்லது. மனம் திறந்து பேச வேண்டியது சிறப்பானது. நிதி நிலைமையை பொறுத்தவரை தந்தையின் ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகள் காரணமாக இன்று சேமிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று செரிமான பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே அதிகமாக தண்ணீர் பருகுவது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். திட்டமிட்ட முயற்சியும் நேர்மறை எண்ணங்களும் உங்களது வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று வேலைகள் அதிகமாக காணப்பட்டாலும் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். இன்று உங்களுடைய செயல்திறனில் தன்னம்பிக்கை வெளிப்படும் நாளாக அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களிடம் கணிசமான பணம் காணப்படும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய நம்பிக்கை நிறைந்த மன ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வை வளர்ச்சிக்கான முயற்சிகளை எடுப்பீர்கள். உங்களிடம் பதட்டம் காணப்படும். ஆன்மீக ஈடுபாடு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை மேல் அதிகாரிகளுடன் நல்லுறவு காணப்படாது. நேர்மறையாக பணியாற்றுவது சவாலானதாக இருக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் அகந்தை போக்கை தவிர்க்க வேண்டும். இல்லாவிடில் உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். உறவில் பிணைப்பை வலுப்படுத்த அன்பாக இருப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அஜாக்கிரதை காரணமாக பயணத்தின் போது பண இழப்பிற்கான வாய்ப்புள்ளது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் தேவையற்ற கவலைகள் காணப்படலாம். இதனால் தலைவலிக்கு ஆளாக நேரிடலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறிது மந்தமாக காணப்படுவீர்கள். திட்டமிட்ட முயற்சியும் செயல்களில் விழிப்புணர்வும் தேவைப்படுகிறது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் குறைவாக காணப்படலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக இருப்பதன் காரணமாக உங்களிடம் கவனக்குறைவு காணப்படலாம். திட்டமிட்டு கவனத்தோடு இருந்தால் சிறப்பாக பணியாற்ற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் வேறுபட்டு இருப்பதாக உணர்வீர்கள். மனம் திறந்து பேசுவதன் மூலமாக இந்த நிலைமையை சமாளிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு காணப்படுகிறது. செலவுகள் அதிகமாக காணப்படுவதன் காரணமாக பணத்தை கையாள்வது கடினமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமான பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே அதிகமாக தண்ணீர் பருகுவது நல்லது.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் கடின உழைப்பின் மூலமாக வெற்றி காண்பீர்கள். இன்று ஏழைகளுக்கு உதவி செய்வது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாகவும் சவாலானதாகவும் இருக்கும். வேலை தொடர்பான பயணம் காணப்படுகிறது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் ஏற்படக்கூடிய தவறான புரிந்துணர்வு காரணமாக உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதல் செலவுகள் ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். ஆரோக்கியமாக இருக்க அமைதியாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சிக்கான முயற்சி எடுக்கலாம். விரைவான செயல்கள் மூலமாக வெற்றி காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று உங்களுடைய சிறந்த முயற்சி மூலமாக செயல்திறனை மேம்படுத்த முடியும். உங்களுடைய தனித்த திறனும் திறமைகளும் உங்களுடைய மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுக்கும் துணைக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வும் நல்லிணக்கமும் இன்று காணப்படலாம். இருவருக்கும் பொருத்தமான ஜோடியாக இருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். சேமிப்பை அதிகரிக்கும் நிலை காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனதில் காணப்படக்கூடிய மகிழ்ச்சி காரணமாக நீங்கள் ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் தருவதை காண முடியும். சமநிலையோடு இருந்தால் சரியான முடிவெடுத்து வெற்றி காண முடியும். இன்று அமைதியும் திருப்தியும் காணப்படும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் தனித்த திறன் மூலமாக சிறப்பாக செயலாற்றுவீர்கள். முயற்சிக்கான பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நண்பர்களின் இல்லத்திற்கு சென்று துணையை அழைத்து செல்வீர்கள். இன்று நல்ல புரிந்துணர்வு உங்களிடம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண புழக்கம் காணப்படுகிறது. உங்களால் உங்களால் பணம் சேமிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முழு ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். தேக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் வலிமையுடன் காணப்படுவீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில ஏமாற்றங்கள் காணப்படும் நாளாக இருக்கலாம். எந்த ஒரு விஷயத்தையும் யதார்த்தமாக கையாள வேண்டும். சவாலான சூழ்நிலைகளை எதிர் எந்த விதமான எதிர்பார்ப்புமின்றி தைரியமாக கையாள வேண்டும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் நல்லுறவு இன்று காணப்படாது. அதிகப்படியான பணிகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வும் உறவில் நல்லிணக்கமும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கூடுதல் செலவினங்கள் காணப்படலாம். பண இழப்பு ஏற்படாமல் இருக்க சிறப்பாக திட்டமிட வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று வயிற்று வலியால் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்க அதிகமாக தண்ணீர் பருகுவது மிகவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமானதாக இருக்காது. நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இன்று வெற்றி பெறுவதற்கு அமைதியாக கட்டுப்பாட்டோடு இருக்க வேண்டியது அவசியம்.
பணியை பொறுத்தவரை திட்டமிட்டு பணியாற்றுவதன் மூலமாக பணியில் தவறுகளை தவிர்க்க முடியும். என்றாலும் மேல் அதிகாரிகளிடத்தில் நன்மதிப்பை இழப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் கடுமையாக நடந்து கொள்வதன் மூலமாக உறவில் மகிழ்ச்சியும் நல்லிணக்கமும் பாதிக்கலாம். எந்த விஷயத்தையும் சகஜமாக எடுத்துக்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பயணத்தின் போது பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மோசமான ஆரோக்கியம் என்று காணப்படலாம். தோல்வலி, பல்வலி போன்று சிறு சிறு உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.